ஹாய் ஃப்ரெண்ட், நான் உங்கள் தீன் ஜெனி பேசுகிறேன். என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு நான் எப்பவுமே சொல்லுவேன், ரெஸ்ட் எடுக்காத, படி. ஏன்னா விரும்பி படி, கஷ்டப்பட்டு படிக்காத. ஒருமை தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கல்வி கற்று பைத்தியமானாங்கன்னு கூட கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் கல்வி கற்று செத்ததாக வரலாறு வந்து பேசப்படலை. அதனால் ஒருவர் தான் கற்ற கல்வி அறிவானது அந்த தலைமுறை மட்டுமல்ல, ஏழு ஏழு தரை தலைமுறைக்கும் அது வந்து நன்மை பயக்கும், அவங்களோடு கூடவே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் நமக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய, நம்முடைய எதிர்காலம் நல்லா இருக்கக்கூடிய, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கற்றோருக்கு எங்கே போனாலும் அவங்களுக்கு மதிப்பு மரியாதை என்பது கூடிக்கிட்டே இருக்கும், வரவேற்று கொண்டே இருப்பாங்க. அத்தகைய படிப்பை நீ வந்து விட்டு விடாதே. கஷ்டமாகத்தான் இருக்கும், ஆனால் அதனுடைய பலன் வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மாணவர்களுக்கு படித்து படித்து நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தீன் ஜெனி. நன்றி, வணக்கம்.